வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனி பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாம் கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் தனித்தனியாக ஜாதகம் இருக்குதுங்க. அதில் உங்கள் ஏஜ் வைஸாக போட்டு நீங்களே ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுமாதிரி நேற்று நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஜாதகம் வந்து கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கு ஏரியாவில் தாங்க இருக்குது ஜாதகங்கள் அதிகமாக. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய வந்து நமக்கு ஜாதகம் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு தாங்க இருக்குது. இப்போ வந்து ஆவணி மாதம் பிறந்துருச்சுங்க. நிறைய மேரேஜ் அவங்களே ஆன்லைன்லேயே புக் பண்ணி அவங்களே ஓகே பண்ணி சுபிட்சமாகவும் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கு வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஜாதகம் பயோடேட்டா எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. எங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் ஜாதகம் நிறைய இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வரங்கள் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக அதிக அளவில் இருக்குங்க. அப்புறம் ஃபினான்ஸ் லைனில் இருக்கக்கூடிய ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான வரன் நீங்கள் என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுதியானதுக்கு நீங்களாவே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருந்த மேனிக்கே எடுத்துக்கலாமுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா யாருக்கு வரன் பார்க்குறீங்களோ அவங்களோட கண்டிப்பாக எங்களுக்கு இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் டவுட் எப்போ வேணாலும் கேட்கலாம். எங்களுடைய ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி, ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்குங்க. சண்டே அஸ் யூஷுவல் லீவு. மற்ற எந்த டேஸில் கால் பண்ணினாலும் நாங்கள் அதை பிக் பண்ணி அதுக்குரிய ஆன்சர் என்னன்னு நாங்கள் சொல்லிடுவோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த நம்பருக்கே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.